என் தங்க பிள்ளையே, இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உன்னை தேடி வந்ததற்கு மிகப்பெரிய காரணம் இருக்கிறது. என்னவென்று சொல்கிறேன், இந்த பதிவினை முழுவதுமாக கேள். ஏனென்றால் உன் மனதுக்குள் பிரச்சனைகள் என்பது ஒவ்வொரு நாட்களும் அதிகரிக்கிறதே தவிர குறைந்தபாடில்லை. ஒவ்வொரு நேரமும் இந்த சில வழிகளானது உன்னை எப்படியாவது வாழவிடக்கூடாது என்பதற்காக வாழ்க்கையை துஷ்டமென தூக்கி எறிந்துவிட்டு இந்த உலகத்தில் நாம் இருக்கவே கூடாது என்ற அளவிற்கு உன் எண்ணங்களும் செயல்களும் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு நேரமும் மாற்றம் வரும், மகிழ்ச்சி வரும், செல்வம் வரும், வேலை வாய்ப்பு வரும் என நீ அதிகமாக ஒவ்வொரு நேரமும் அதிகரித்து அந்த நினைவுகளானது எதுவும் வராமல் மன விரக்தியில் நீ இருக்கிறாய். ஒவ்வொரு நேரமும் நீ அதிகளவில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாய். அதனால்தான் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் நீ நினைத்த காரியத்தை எண்ணி 12 நாட்களில் நான் நடத்தி கொடுக்க சத்திய வாக்கு சொல்லியிருக்கிறேன். ஒவ்வொரு நேரமும் இது எப்படி நிறைவேறும் என்று குழப்பத்தை நீ அதிகரித்துக் கொள்ளாதே. என்னுடைய சத்திய வாக்கு என்பது ஒவ்வொரு நேரமும் மாற்றத்தை உருவாக்கும், மகிழ்ச்சிகளை உருவாக்குமே தவிர உன்னுடைய கஷ்டத்தை ஒருபொழுதும் உருவாக்காது என்பதை இந்த பதிவின் மூலமாக தெரியப்படுத்துகிறேன். உன் கஷ்டங்கள் குறையும். இந்த பதிவினை முழுவதுமாக கேட்கும் பொழுதே உன் கண்ணில் கண்ணீர் வரும். காரணம் என்ன தெரியுமா? மாற்றங்கள் வரும் வரை, மகிழ்ச்சிகள் வரும் வரை சில சமயங்களில் ஏமாற்றம், துரோகம், கஷ்டம், கவலை, துன்பம், துயரம் என அனைத்தையும் உனக்கு தெரியப்படுத்தி விடுவேன். ஏனென்றால் உன்னுடைய ஏமாற்றம் என்பது ஏமாற்றக்கூடிய மனிதர்களால் அந்த இடத்தில் இருக்காது. ஏனென்றால் யார் உண்மை என நம்பினாயோ, யாரெல்லாம் நம்முடனே இருப்பார்கள், நம்முடனே நமக்கு துணையாக இருப்பார்கள், நம்மை வழிநடத்துவார்கள் என்று எண்ணினாயோ, அவர்களெல்லாம் இப்பொழுது உன்னை விட்டு பிரிந்து விட்டார்கள். அதனால் என்னுடைய தங்க பிள்ளையானது அதிகமாகவே வருத்தத்தில் இருக்கிறது. நம் வாழ்க்கையில் சந்தோஷம் என்பதே இனிமேல் இருக்காது என்ற முடிவை நீ எடுத்து விட்டாய். ஆனால் என் தங்க பிள்ளையே, இப்பொழுது நான் உன்னுடன் பேசிக் கொண்டிருக்கிறேன். இந்த சந்தோஷமும் மகிழ்ச்சியும் செல்வமும் செழிப்பும் உன்னை தேடி வரும். இது இந்த வரம் தரும் வாராகி தாயின் சத்திய வாக்கு. ஆனால் நான் சொல்வதை நீ விரைந்து செய்ய வேண்டும். ஏனென்றால் நீ சோர்ந்து போய் இருக்கிறாய். ஏன் இந்த வாழ்க்கை இப்படி வாடாய் படுத்தி கொண்டிருக்கிறது? வாழ்ந்தால்தானே இப்படி நம்ம இவ்வளவு கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டும். வாழ்க்கையில் நம் வாழ்க்கையை முடித்து கொண்டால் அனைவருக்கும் எந்த கஷ்டமும் கிடையாதே என்று முடிவெடுத்து சிந்தனையில் சிந்தித்து கொண்டிருக்கிறாய். தங்க பிள்ளையே, தவறு. இந்த சிந்தனையானது தூக்கி எறிந்துவிடு. ஏனென்றால் உனக்கு இந்த உலகத்தில் எவரும் இல்லை என்றாலும் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உயிருடன் இருந்து கொண்டு இப்பொழுது உனக்கு பேசிக் கொண்டிருக்கிறேன். உன்னை பல பேர் உன்னுடன் இருக்கக்கூடிய நபர், உன்னை பணத்தாலும் பலவீனத்தாலும் பயன்படுத்தி கொண்டிருக்க நபர் அனைத்தையும் விரட்டி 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 அடித்துவிட்டு இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உன்னை வழி நடத்துவேன். உன் வாழ்க்கையை அவர்கள் கண் முன்னே நிச்சயமாக உயர்த்தி காட்டுவேன். இது இந்த தாயின் சத்திய வாக்கு. இந்த சத்திய வாக்கானது நெடுநாட்கள் உனக்கு நிலைத்திருக்கும். அதனால்தான் இப்பொழுது இவ்வளவு விஷயத்தை என் தங்க பிள்ளைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். தாயே, எனக்கு எப்பொழுது மாறும் என்ற எண்ணமும் ஆவலும் உனக்குள் எழும்பிவிட்டது. தங்க பிள்ளையே, முதலில் தெளிவடை. ஏனென்றால் உன்னை விட்டு சென்ற விஷயத்தை நினைத்து கடுகளவு கூட நீ யோசிக்க கூடாது. ஏனென்றால் அது அனைத்துமே சுயலமானது. பொதுநலம் இருந்தால் இந்த தாய் எப்படியும் வரவேற்று அவர்களை உன் வாழ்க்கையில் இணைத்து விடுவேன். ஆனால் உன்னை பயன்படுத்தி கொள்ள வேண்டும், உன் பணத்தை பயன்படுத்தி கொள்ள வேண்டும், உன்னை பயன்படுத்தி கொண்டு அவர்கள் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நினைத்தால் கடுகளவு கூட உன் இல்லத்திலும் சரி, உன்னுடைய இதயத்திலும் சரி நிச்சயமாக இருக்காது. ஏன் தெரியுமா? யாராவது கடுகளவு கூட என் தங்க பிள்ளையை அவமானப்படுத்த வேண்டும், பயன்படுத்த வேண்டும் என்று நினைத்து விட்டால் தாய் நிச்சயமாக பொறுத்து கொள்ள மாட்டேன். இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் எப்பொழுதும் என்னுடைய தங்க பிள்ளையின் கவனத்திற்கும் அந்த எந்த விஷயமாக இருந்தாலும் தவறு என்று தெரிந்தால் என் தங்க பிள்ளையிடம் நிச்சயமாக காட்டி கொடுத்து விடுவேன். என் தங்க பிள்ளையே, இனிமேல் உன்னை எவரும் ஏமாற்ற முடியாது. எவரையும் துரோகம் செய்யக்கூடிய மனிதரை கிட்ட நெருங்க விடாத அளவிற்கு உன்னை நான் காப்பாற்றுவேன். பிறகு எப்படி உன் வேண்டுதல் 12 நாட்களில் நடக்கும் என்பதை இப்பொழுது நான் சொல்ல போகிறேன். அதே போல் கவனமாக கேள். கண்ணீரை துடைத்துவிட்டு தைரியமாக கேள். உனக்கு அன்னையாகவும் ஒரு குருவாகவும் உன்னை வழிநடத்த இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் எப்பொழுதுமே உன்னுடன் இருப்பேன். இதோ இந்த நாணயம் தெரிகிறது அல்லவா? இந்த நாணயம் மகாலட்சுமி ஸ்வரூபம். உனக்கு கடன் பிரச்சனை இருக்கிறது என்பதை நான் அறிவேன். இந்த நாணயத்தை இந்த தொலைபேசியின் மூலியமாக தொடர்பு கொண்டு இந்த நாணயத்தை எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், எந்த முறையில் வழிபாடு செய்தால் உன் பிரச்சனை தீர்வு வரும், எண்ணி 12 நாட்களில் உன் வேண்டுதல் நடக்கும் என்பதை அனைத்தையும் ஒவ்வொன்றாக உனக்கு தெரியப்படுத்தி உன் கடன் பிரச்சனையை எண்ணி 12 நாட்களில் நான் நடத்தி கொடுப்பேன். இது இந்த வரம் தரும் வாராகி தாயின் சத்திய வாக்கு.
நான் உனக்காக செய்யக்கூடிய காரியங்கள் பல விஷயங்கள் இருக்கிறது. ஆனால் நீ என் தாய் செய்து கொடுப்பார்கள், என் தாய் எனக்கு இந்த பிரச்சனையில் இருந்து விடுபடு செய்து தீர்வுகளை வழங்குவார்கள் என்று என் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை கொள்ள வேண்டும். அப்படி நீ என் மீது அசைக்க முடியாத நம்பிக்கையை வைத்துவிட்டால் நீ என்ன கேட்டாலும் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் எண்ணி 12 நாட்களில் நடத்தி கொடுப்பேன். ஏன் இந்த 12 நாட்கள்? அது நீ முழுவதுமாக தெரிந்து கொள்ள வேண்டும். தங்க பிள்ளையே, ஒவ்வொரு விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் பல விஷயங்கள் நாம் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். தெரிந்து கொள்வதற்கு முதலில் நீ தெளிவாக இருக்க வேண்டும். இந்த தெளிவு உனக்கு வந்துவிட்டால் நிச்சயமாக நீ நினைத்த காரியங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்கும். உடனடியாக உன் வேண்டுதலை என்னவோ இந்த தொலைபேசியின் மூலியமாக தெரிந்து கொண்டு பிறகு உனக்கு கடன் பிரச்சனைக்கு இப்பொழுது ஒரு பரிகாரத்தை சொல்லுகிறேன். அதை இன்னும் கவனமாக கேள். எண்ணி 12 நாட்களில் உன்னுடைய கடன் பிரச்சனையை நான் சரி செய்து கொடுப்பேன் என் தங்க பிள்ளையே. என்ன அந்த கடன் பிரச்சனைக்குண்டான பரிகாரம் என்பதை இப்பொழுது என் தங்க பிள்ளைகளுக்கு சொல்ல போகிறேன். என்ன தெரியுமா தங்க பிள்ளையே? ஒரு மஞ்சள் துணியை எடுத்துக்கொள். எடுத்துக்கொண்டு 1 லட்சம் ரூபாய் உனக்கு கடன் இருந்தால் 1 ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கொள். எடுத்துக்கொண்டு அதை முடி போட்டுக்கொள். 2 லட்சம் ரூபாய் கடனாக இருந்தால் 2 1 ரூபாய் நாணயம். அப்பொழுது எத்தனை லட்சம் ரூபாய் என்று நீ முடிவு செய்து கொள். செய்து கொண்டு அது மஞ்சள் துணியில் 1 ரூபாய் நாணயமோ அல்லது எத்தனை லட்சம் ரூபாய், 5 லட்சம் இருந்தால் 5 1 ரூபாய் நாணயமோ அதை 3 முடிகள் போட்டு வரம் தரும் வாராகி ஆலயத்திற்கு செல்வதற்கு முன்னால் அரை மணி நேரத்திற்கு முன்னால் இந்த கடன் பிரச்சனை பரிகாரத்தை செய்ய வேண்டும். அப்படி நீ செய்து கற்பூர ஆரத்தியை எடுத்து தாயே இன்றோடு இந்த பிரச்சனையை வெளிக்கொண்டு வருகிறேன் என்று சரியாக வரம் தரும் வாராகி ஆலயம் செங்கல்பட்டு வையாவூர் என்ற ஊரில் அமைந்திருக்கிறது. அங்குதான் நான் என் தங்க பிள்ளைகளுக்கு மகாலட்சுமி சொரூபமாக வரம் தரும் வாராகியாக என் தங்கள் பிள்ளைகளுக்கு அருள்பாலித்து கொண்டிருக்கிறேன். அந்த இடம் உனக்கு தெரியவில்லை என்றால் இதோ இந்த தொலைபேசியின் மூலியமாக தெரிந்து கொள். தெரிந்து கொண்டு அந்த இல்லத்தில் சூலத்தில் உன் வேண்டுதலை வைத்து கட்ட வேண்டும். இப்படி கட்டினால் உன் கடன் பிரச்சனை எண்ணி 12 நாட்களில் நான் நடத்தி கொடுக்கிறேன். என்ன என் தங்க பிள்ளையே, நம்பிக்கையோடு ஓடிவா. இந்த தாயின் இல்லத்திற்கு தேடி வருபவர்களுக்கு வேண்டுதல் உடனடியாக நடக்கும் என்பதை இந்த பதிவின் மூலமாக தெரியப்படுத்துகிறேன். பிறகு இந்த பதிவினை மற்றவர்களுக்கும் பகிர்ந்துவிடு.
தங்க பிள்ளைகளா, நம்ம வரம் தரும் வாராகி ஆலயத்துல நிறைய தங்க பிள்ளைகளுக்கு வேண்டிய விஷயம் வந்து எண்ணி 12 நாள்ல நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி என்ன எப்படி வேண்டணும் அப்படின்னு சொல்லி என் தங்க பிள்ளைகளுக்கு ஒவ்வொரு வீடியோலையும் வந்து நான் சொல்ல போறேன். எந்த வேண்டுதல் மெயினா நடக்குது அப்படின்னா கடன் பிரச்சனை. நான் சொல்லும் வகையில உங்களுடைய வேண்டுதலை அந்த முறையில நீங்க வழிபடும் பொழுது அந்த கடன் பிரச்சனை அந்த தீர்வு வந்து 12 நாள்லயே கிடைக்குது. அதனால எப்படி அந்த விரதம் வந்து நம்ம இருக்கணும், எந்த முறையில நீங்க வழிபாடு செய்யணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தங்க பிள்ளைகளுக்கும் நான் சொல்ல போறேன். உங்களுடைய வேண்டுதல் வந்து 12 நாட்கள்ல நடக்கணும் அப்படின்னா இந்த தொலைபேசியின் மூலியமாக தொடர்பு கொண்டு அதை தெரிஞ்சுக்கிங்க. அம்பாள் வந்து அவ்வளவு அற்புதத்தை செய்யறாங்க. மெயினா வந்து மகாலட்சுமி சொரூபம்ன்றதால பண பிரச்சனை மெயினா இருக்கக்கூடிய தங்க பிள்ளைகள் நீங்க சீக்கிரமா தொடர்பு கொள்ளுங்க. உங்களுடைய பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, எவ்வளவோ அவமானங்களை நீ சந்திச்சிட்டு இருக்கீங்க அந்த பண பிரச்சனையால. அதனால நம்ம அம்பாள் வந்து மெயினா பண பிரச்சனையை சீக்கிரமா வந்து தீர்வு கொடுக்கறாங்க. அதனால நம்மளுடைய வேண்டுதல் எதுவாயினோ 12 நாட்கள்ல நம்ம வரம் தரும் வாராகி அம்மா வந்து சீக்கிரமா சரி பண்ணி கொடுக்கறாங்க. உங்களுடைய குறைகளை வந்து இந்த தொலைபேசியின் மூலியமாக சொல்லுங்க. அதற்கு எப்படி வழிபாடு செய்யணும், அது எப்படி தீர்வு அம்பாள் வந்து உங்களுக்கு வந்து தீர்த்து கொடுக்குறாங்கன்றதை நான் சொல்லிடுறேன். சீக்கிரமா தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொள்ளுங்க தங்க பிள்ளைகளா. ரொம்ப சந்தோஷம்.